பொறுமை என்பது சகோதரர்களே, மனித வாழ்வினுடைய எல்லா நிலைகளிலும் பொறுமை தேவை. அல்லாஹ்வை தொடர்ந்து வணங்குவதற்கும் பொறுமை தேவை. நன்மையான காரியங்களை தொடர்ந்து செய்ய வேண்டும் என்று சொன்னாலும் பொறுமை தேவை. தீமையிலிருந்து நாம் விலகி இருக்க வேண்டும் என்று சொன்னாலும் பொறுமை தேவை. மனதை கட்டுப்படுத்துவதற்கு பொறுமை தேவை. வாழ்வில் உயரவும் முன்னேற்றம் அடையவும் பொறுமை தேவை என்பதை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். பொறுமை என்பது ஏதோ சில சோதனைகள் நமக்கு வரும் பொழுது பொறுமையோடு இருக்க வேண்டும், புலம்பக்கூடாது என்பது மாத்திரம் அல்ல. பாவங்களில் இருந்து நம்மை நாம் விலக்கிக் கொள்வதற்கும் பொறுமை வேண்டும். அல்லாஹ் வாக்களித்திருக்கக்கூடிய வெகுமதி இன்ஷா அல்லாஹ் எனக்கு கிடைக்கும் என்கின்ற நம்பிக்கையோடு ஒருவன் பாவம் செய்வதிலிருந்து தன்னை தற்காத்துக் கொள்கின்றான் என்று சொன்னால் அதற்கு அவனுக்கு துணை புரியக்கூடிய நற்பண்பு அந்த பொறுமை தான். எனவே தான் அன்பிற்கினிய சகோதரர்களே, பொறுமை இல்லாத மனிதன் அழிவான். பொறுமை இல்லாத மனிதன் அழிவான். நேராக செல்லக்கூடிய ஒரு குதிரையாக இருக்கட்டும், அதற்கு கடிவாளம் இல்லை என்று சொன்னால் அது எங்கு வேண்டுமானாலும் சென்றுவிடும். அதுபோல்தான் பொறுமை இல்லாத மனிதன் செல்லக்கூடிய திசைகள், அவன் தவறான திசையை நோக்கி சென்று விடுகின்றான். மனிதர்கள் ஏன் போதைக்கு அடிமையாகிறார்கள்? தங்களுக்கு ஏற்பட்ட சோதனைகளை தாங்கிக் கொள்ள முடியாதவர்கள் பொறுமையை இழந்து விடுகின்றார்கள். அந்த பொறுமையை இழந்ததன் காரணமாகத்தான் போதைக்கு அடிமையாகி தங்களுடைய வாழ்க்கையையே இழந்து விடுகின்றார்கள். ஒரு சிலர் அந்த துக்கங்கள், அந்த சோகங்களை தாங்கிக் கொள்ள முடியாமல் தற்கொலை வரை சென்று விடுகின்றார்கள், பொறுமையின்மையின் காரணமாகத்தான்.